இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு சதுரடி கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் நாலு போர்ஷன் ஒரு தனி ஒரு அஞ்சு போர்ஷன் வாடகைக்கு இருக்க ஒரு சூப்பரான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியில் நாலு போர்ஷனில் ஒரு போர்ஷன் வேக்கண்ட்டாக இருக்குது. இப்போ வரைக்கும் இதோட ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரரூவா வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூர் நியர்பை பிகே புதூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு போர்ஷன் கிழக்கு பார்த்த வீடுங்க. அதில் வந்து ஒரு போர்ஷன் வந்து இப்போ காலியாக தான் இருக்குங்க. காலியாக இருக்க போர்ஷன் இல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட் வந்துட்டுருக்கு. அந்த போர்ஷனும் ரெண்ட்டுக்கு விட்டோம்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட் வருங்க நமக்கு. அந்த காலியாக இருக்க போர்ஷன் மட்டும் காட்டுறேங்க. டிட்டோ நாலு போர்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாவது போர்ஷன் மட்டும்தாங்க இப்போதைக்கு காலியாக இருக்குது. இந்த போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரான பத்துக்கு பத்துங்கிற அளவில் ஒரு ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எந்த வீடுங்க மேடம் லோன் கொடுக்குறது?
இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு சதுரடி, அஞ்சரை சென்ட் ஆறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, ஒரு ரெண்டாயிரம் சதுரடி பில்டிங், பழைய வீடு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி எடுத்து கொடுத்துர்லாங்க.
மேடம், எந்த வீடுன்னு கேரண்டி
அந்த ஹாலுக்கு பின்னாடி இருக்க ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற அளவில் ஒரு பெட்ரூம் செட்டப்பில் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க.
மேடம், கேட்டால் வீடுன்னு தெரியலைங்க. அதே வீடு போட்டிருக்கு.
அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற அளவில் ஸ்பேசியஸான கிச்சன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதான் மேடம், எனக்கே அந்த வீடு கேட்டுச்சாங்க.
கிச்சனுக்கு பேக் சைடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு அஞ்சுங்கிற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்படியே
இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு up to eighty five percent வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க, கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி.
பழனிச்சாடியில் அடுத்த ஸ்டாப்புங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, D T C P approval எல்லாமே இருக்குங்க.
தூக்குவாருங்க. ரப்பர் தூக்குவாருங்க.
கார்பரேஷன் லிமிட்டில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ரப்பர்
ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்டே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கான ஆப்டான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வில்லிங் இருந்து கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.
த்ரீ பிஹெச்கே தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து சைடில் ஒரு போர்ஷனுங்க, கிழக்கு பார்த்து நாலு போர்ஷன், அது இல்லாமல் வடக்கு பார்த்து ஒரு போர்ஷனுங்க. இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கு பத்துங்கிற அளவில் ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
வீட்டு வேலை ஆகிட்டு
இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் பசங்களுக்கு ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
மந்த்ல கம்ப்ளீட். கபோர்டு
அதாவது மூணு காட் போட்டிருக்காங்க, மூணு காட்டில் ஆறு பேர் இருக்காங்க.
நீங்கள் வர்றப்ப வேணால் பார்த்துக்கலாம்.
இப்போதைக்கு காலேஜ் பசங்க ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
பார்த்துக்கலாம்.
அதுலேயே பார்த்திங்கன்னா ஆறுக்கு பத்துங்கிற அளவில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணி ஒரு சின்ன கிச்சன் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க யூஸ் பண்ணுறக்காக. இதையும் சேர்த்து ரெண்ட் வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா வந்துட்டுருக்குங்க ஒரு போர்ஷன் காலியோட.
தொண்ணூறு நாள்
இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அந்த வீடு
Thank you so much.